முழிச்சிட்டேன். அந்த கார்னர்ல எங்க டீச்சர் பெரம்போட நிற்கிறாங்க. பார்த்ததே சப்த நாடி நின்று போச்சு. காத்து தான் வந்தது, பேச்சு வரல. என்ன செய்யறதுன்னு தெரியல. மேடையிலேயே அழுக ஆரம்பிச்சிட்டேன். அந்த நடுவர்கள் பார்த்தாங்க, சரிம்மா சரிம்மா வா வா வந்து உட்காரு. உட்கார்ந்துட்டேன். ஒரு முடிவு பண்ணிட்டேன், பரிசு கிடையாது, ஆனால் பெரம்படி உண்டு. அதுக்கெல்லாம் அன்னைக்கு நாங்கள் எங்களை தயார் பண்ணிக்குவோம். எப்படி தெரியுமா? இன்னைக்கெல்லாம் பார்க்குற, நான் கல்லூரி பேராசிரியர், என் மாணவி தலையில் ஒரு சொட்டு எண்ணெய் வச்சு நான் பார்க்கல, ஃப்ரீ ஹேர். நான் கேட்பேன், ஏங்கன்னு இதுக்கு ஒரு கிளிப்பு போட்டு வரலன்னு. அவ சொல்லுவா, மேடம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, தினம் லேட்டாக வந்தால் பின்னுவேன் பின்னுவேங்கிறீங்கள, பின்னுங்க மேடம்னு திரும்பி நிற்கிறா. இன்னைக்கு தலையில் ஒரு சொட்டு எண்ணெய் கிடையாது. அன்னைக்கு நாங்கள்லாம் எப்படி தெரியுமா, மாரியாத்தாளுக்கு எண்ணெய் காப்பு எடுக்கிற மாதிரி தலைக்கு எண்ணெய் எப்பீட்டு வந்துடுவோம். எதுக்கு? நல்லா கையில் தேய்ச்சிட்டு உட்காந்துக்குவோம். பெரம்பு படு, ஆனால் படாது, வலிக்கும் ஆனால் வலிக்காது. இதெல்லாம் எங்களோட டெக்னிக்கு. வந்து கீழே உட்காந்துட்டு நல்லா எண்ணெயை தேய்ச்சிட்டு பத்தில் எனக்கு பக்கத்தில் இருக்கிற தலையிலையும் போட்டு நல்லா தேய் தேய்ன்னு தேய்ச்சிட்டு பெரம்படி வாங்குறதுக்கு ரெடியாக உட்காந்துட்டேன். இப்போ பரிசு அறிவிக்கிறாங்க. மூன்றாம் பரிசு ஒரு மாணவன், இரண்டாம் பரிசு ஒரு மாணவன், முதல் பரிசு சாந்தாமணி. அப்பா புரிஞ்சிட்டீங்க புரிஞ்சிட்டீங்க, கைதட்டிட்டீங்க, நம்பிட்டீங்கல்ல. ஆனால் நான் நம்பல. பேச்சத்தான் நம்ம நிறைவு செய்யலையே, நமக்கு எப்படி அவங்க பரிசு கொடுத்தாங்கன்னு. அப்ப அந்த நடுவர்களா இருந்தவங்க சொல்லுவாங்க வந்து, ஏன் முதல் பரிசு இவங்க வாங்கினாங்க, ரெண்டாம் பரிசு ஏன் பரிசு போச்சு, ஒரு கால் மார்க் அரை மார்க்கு இந்த வித்தியாசத்தில் தான் பரிசு போச்சு, இதை நீங்கள் தோல்வி நினைக்க வேண்டாம், இதனுடைய வெற்றியின் முதல் படின்னு நினச்சிக்குங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. இப்போ அந்த நடுவர் சொன்னார், இங்கு வந்து பேசிய அத்துணை பேரும் மிக அழகாக பேசினாங்க. நாங்கள் சாந்தாமணிக்கு முதல் பரிசு கொடுத்துருக்குறோம். ஏன் கொடுத்தோம் தெரியுமா? ஏன் இனி மேடையிலேயே பேசக்கூடாதுன்னா கொடுத்தாங்க. நடுவர்கள் சொன்னாங்க பாருங்க, இங்க வந்து பேசிய அத்துணை பேருமே அறிவு பூர்வமாக பேசினார்கள், சாந்தாமணி மட்டும்தான் உணர்ச்சி பூர்வமாக பேசினார்கள். காந்தியடிகளை கோட்சோ என்பவன் சுட்டு கொன்றான் என்று சொல்லும் பொழுது தாங்க முடியாமல் தேம்பி தேம்பி அழுதார்கள்னு. நான் அதுக்கு அழுத, அதுக்கு அழுத, அடுத்த வார்த்தை வரலைன்னு அழுத, ஏதோ நான் அதுக்கு தான் அழுகிறேன்னு அவங்க பரிசை கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் பெருசு இல்லைங்க. எங்க ஆசிரியர்கள் சொன்னாங்க பாருங்க, ஏ இந்த பரிசு எப்படி வந்ததோ அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதீடி, உனக்குள்ள ஒரு திறமை இருக்குது, மேடை ஆளுமை இருக்குது, இதை சரியா பயன்படுத்திட்டினா எதிர்காலத்துல சிறந்த பேச்சாளரா வருவேன்னு சொல்லி அன்னைக்கு என்னுடைய ஆசிரியர் போட்ட பிச்சை தான் இன்னைக்கு 3000 மேடைகளை கடந்து நான் பேசிக்கொண்டு வருகிறேன் என்று சொன்னால், நீங்கள் அந்த வகுப்பறையை அவ்வளவு சாதாரணமாக நினைத்துக்காதீங்க. விருந்தினராக வருகை தந்திருக்கிறார் அன்பு மகன் மகேஷுக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி, பெற்றோர்களெல்லாம் கொஞ்சம் இறுக்கமாக உட்கார்ந்துருக்கீங்க, நீங்கள் பயப்பட வேண்டாம். என்னை அறிமுகப்படுத்தும் போது MA, BEd, MPhil எல்லாம் படிச்சிருக்கிறாங்க, பேராசிரியர் அப்படின்னு எல்லாம் சொன்னதுனால இந்த அம்மா அறிவுரையாக ஏதாச்சும் சொல்லு அப்படின்னு பயந்துட வேண்டாம். நான் எந்த அறிவுரையும் சொல்ல மாட்டேன். எனக்கு தமிழ்லேயே ரொம்ப பிடிக்காத வார்த்தை இந்த அறிவுரை அப்படிங்கிற வார்த்தை தான். ஏன்னா எல்லாம் அனுபவம். ஏன் ஒரு அரசாங்க பள்ளிக்கூடத்துக்கு என்னை பேசுறதுக்கு கூப்பிட்டாங்க. தலைமை ஆசிரியர் தேதியை வாங்கினாரு. நாள் நெருங்க நெருங்க அவர் கூப்பிடல. இப்போ நானே ஃபோன் பண்ணி கேட்டேன், சார் தேதி வாங்கினீங்க எதுவுமே சொல்லலையே அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், வேண்டாங்க டீச்சர். ஏங்க சார், எங்கள் பையங்கள்லாம் ஒரு மாதிரி டீச்சர், நீங்கள் தொலைக்காட்சியில் பேசுகிறீங்க, வெளிநாடெல்லாம் போயிட்டு வர்றீங்க, உங்களை ஏதாச்சும் அவமானப்படுத்திட்டா வேண்டாங்க டீச்சர்னார். நான் சொன்னேன், சார் நான் என்ன சாதாரண பேச்சாளர் நினச்சிருக்கீங்களா? நான் எப்படிப்பட்ட பேச்சாளர் தெரியுமா? ஈரோடு மகேஷுக்கே தெரியாது நான் எப்படிப்பட்ட பேச்சாளர்னு. எங்கள் ஊரில் சேலம்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே குகை அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த குகையில் ஒரு 7 நாள் எனக்கு தனி சொற்பொழிவு. 6 நாள் வெற்றிகரமாக முடிச்சுட்டேன். 7வது நாள் நிறைவு விழா. நான் அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கிறேன். அங்கே ஒரு மலை இருந்துச்சு. ஒரு பையன் நேரம் அந்த மலை உச்சிக்கு போனான். கீழே எட்டி பார்த்தா, திரும்ப இறங்கி வந்து முன்னால் உட்காந்துட்டான். நான் பேசி முடிச்ச பிறகு அந்த பையனை கூப்பிட்ட, வாடா தம்பி, நான் பேசும்போது மலை உச்சிக்கு போனேன், அப்புறம் எட்டி பார்த்தேன், அப்புறம் இறங்கி வந்து இப்படி முன்னால் உட்காந்துட்டியே ஏண்டா தம்பின்னு கேட்டேன். அவன் சொன்னான், அக்கா உலக வாழ்க்கையே எனக்கு பிடிக்கலக்கா, அதனால் அப்படியே மலை உச்சிக்கு போய் கீழே விழுந்து தற்கொலை பண்ணலான்னு போனேனக்கா. சரி உங்க பேச்ச கேட்ட அந்த எண்ணத்தையே மாத்திட்டு கீழே வந்துட்டேனக்கான்னா. நான் கேட்டேன், அப்படியாடா, நான் பேசுனதுல எந்த இடம் உனக்கு தன்னம்பிக்கை தந்துச்சுன்னு? அவன் ஒரு வார்த்தை சொன்னாட, போக்கா இப்படி பேசுற நீ எல்லாம் உயிரோடு இருக்கீல, நான் என்ன தேவைக்கு சாகணும்னா. இது கேட்காமலே கைதட்டுறாங்க மகேஷ். நம்ம அவமானப்படுறதுல அவ்வளவு ஒரு மகிழ்ச்சி. தன்னம்பிக்கைன்னு சொல்லும்போது கை கொஞ்சம் தான் தட்டுனீங்க, நான் அவமானப்படும் போது நல்லா கை தட்டுறீங்க. சரி, நான் அப்படிப்பட்ட பேச்சாளர் சார், என்னை கூப்பிடுங்க சார், நான் வந்துட்டு வந்த பிறகு உங்க பையங்களிடையே ஒரு மாற்றம் வருதா இல்லையா பாருங்கன்னு. சரி, உன் தலையெழுத்து அதானே மாற்ற முடியாது வான்ட்டாரு. போனேன். ஒரு 750 மாணவர்கள் எனக்கு முன்னால. பார்த்த உடனே எனக்கு அப்படியே உற்சாகம். சும்மா 1.5 மணி நேரம் அறிவுரையா எடுத்து சொன்னேன். அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருந்தாங்க, இப்படி இருந்தாங்க. ஒரு 1.5 மணி நேரம் பேசினேன். பேசிட்டு வந்துட்டேன். ஒரு 10 நாள் கழிச்சு அந்த தலைமை ஆசிரியரை பார்த்தேன். சார், நான் வந்துட்டு வந்த பிறகு ஒரு மாற்றம்னு. சூப்பர் டீச்சர், சூப்பர். ஏதாச்சும் குறும்பு பண்ணுனா ஒத்த வார்த்தை தான் சொல்லுவேன். அந்த சாந்தாமணி டீச்சரை கூப்பிட்டு பேச வைக்கிறேன்னு சொன்னா போது அவன் பின்ட்ராப் சைலண்ட் ஆகிறான்னாரு. எனக்கு அதெல்லாம் கூட வருத்தம் இல்லை. நான் எந்த பஸ்ஸில் போகிறேனோ அதில் தான் அந்த பையங்கள்லாம் வருவாங்க. நான் ஏறுறதுக்கு முன்னாடி அப்படியே கல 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 கலன்னு பேசிட்டு வருவாங்க. நான் ஏறின உடனே என்னை பார்த்து ஒரு லுக் விடுவாங்க பாருங்க. அந்த கொள்ளக்காரி பூலான் தேவியை பார்க்குற மாதிரியே என்னைய பார்ப்பாங்க. அதனால் ஒரு முடிவு பண்ணிட்டோம், எந்த சூழ்நிலையும் யாருக்கு அறிவுரை சொல்றதில்லைன்னு. அதனால் நீங்கள் தைரியமாக உட்காருங்க. பெற்றோர்களுக்கு எந்த வகையிலும் நான் அறிவுரை சொல்ல மாட்டேன். ஆனால் நாம் பொதுவாக நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், இன்னைக்கு ஒரு நல்ல தரமான பள்ளிக்கூடத்தில் உங்கள் பிள்ளைகள் படிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்கள் மனசில் இந்த நேரத்தில் விதைச்சிருங்க. ஏன் உன்னை கூப்பிட்டதுனால நீ அவங்கள பாராட்டிட்டு போறியா அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு 3 செயல். ஒன்று, தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்க மாட்டேன்னு சொல்லி உறுதியாக இருந்து அதில் சான்றிதழ் உங்கள் பிள்ளைகள் வாங்கியிருக்காங்க. இன்னும் இன்னைக்கு நூலகங்கள் வாசிக்கிற பழக்கமே இல்லாமல் போயிடுச்சு. புத்தகத்தை எடுத்து வாசிக்கிற பழக்கமே இன்னைக்கு பிள்ளைகளிடம் இல்லாம போயிடுச்சு. ஆனா வீட்டிலேயே ஒரு நூலகத்தை உங்களுடைய பிள்ளைகள் உருவாக்கி இருக்கிறாங்கன்னு சொன்னா அந்த நூலகம் என்ன புரட்சி செய்யும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். என்னுடைய அன்பு தம்பி ஈரோடு மகேஷ் பிறந்த ஊர்ல தான் ஈரோடு தமிழன்பன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கவிஞர் இருக்கார். அவர் தான் இந்த புத்தகத்தை பத்தி ஒரு கவிதை எழுதியிருந்தாரு. நீ 10 நதிகளோடு சேர்ந்து பழகினால் நதிகளாக முடியாது, 10 பறவைகளோடு சேர்ந்து பழகினால் நீ பறவையாக பறக்க முடியாது, ஆனால் 10 புத்தகங்களோடு நீ சேர்ந்து படித்து பழகினாய், நீ 11வது புத்தகமாக மாறுவாய் அப்படின்னு சொல்லி ஈரோடு தமிழன்பன் அவர்கள் மிக அழகா ஒரு கவிதையை கொடுத்துருக்காங்கன்னா, புத்தகம் கட்டாயம் ஒரு புரட்சியை செய்யும். அதனால தான் நம்முடைய இறையன்பு அவர்கள் மிக அழகாக சொன்னார்கள், பழைய புத்தகம் தானே என்று தூக்கி வீசாதீர்கள். அந்த பழைய புத்தகத்திற்குள்ளும் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு வாசகம் ஒளிந்திருக்கும்னு சொல்லி நம்முடைய இறையன்பு சொல்லியிருக்காருன்னு சொன்னா அந்த நல்ல பழக்கத்தை உருவாக்கி தந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு உங்களுடைய பிள்ளைகள், நம்ம முதல்வர் அவர்கள் ரொம்ப அழகா ஆண்டறிக்கை வாசிச்சாங்க. அந்த ஆண்டு அறிக்கையில் உங்களுடைய பிள்ளைகளுடைய சாதனைகளை பட்டியலிட்டாங்க. யோகாசனத்திலும் உங்களுடைய பிள்ளைகள் சாதித்து இருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு நம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். கட்டாயம் உங்கள் அத்துணை பேர் பிள்ளைகளும் எதிர்காலத்திலே சிறந்தவர்களாக, வல்லவர்களாக, நல்லவர்களாக வருவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையை உங்களுக்குள்ள வளர்த்துக்குங்க. எங்க உங்க பிள்ளைகளை பத்தி தாங்க சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்களே கை தட்டலினா யாருங்க கை தட்டுவா? சரி, அப்ப நீ சொல்றதெல்லாம் உண்மைதானான்னு கேட்கலாம். நான் ஒன்று சொல்றேன், சாதிப்பதற்கு பொருளாதாரம் தான் ஒரு காரணமா இருக்குது. அதாவது பணக்காரர்கள் தான் சாதிக்க முடியும், நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் சாதிக்க முடியாது அப்படிங்கிற சிந்தனை இருந்தா இந்த நிமிஷத்திலிருந்து மாத்திருங்க. ஏன்னா நாம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், பொதுவாகவே கருவறையில் தோன்றி கல்லறையோடு நம்முடைய வாழ்க்கை முடியுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இல்லைங்க, அந்த கருவறைக்கும் கல்லறைக்கும் இடைப்பட்ட காலத்தில் உள்ள வகுப்பறைகள் தான் ஒவ்வொருவருடைய வரலாறுகளையும் தீர்மானிக்கின்றது. நான் ஏன் இதை இவ்வளவு உறுதியா சொல்றேன் தெரியுமா? இந்த தேசம் பாரதி என்ற ஒருவனை அடையாளம் கண்டது. அந்த பாரதி வகுப்பறை மாணவன். பாரதியோடைய அப்பாவுக்கு பாரதி கணக்கு படிக்க வைக்கணும்னு ஆசை. அதனால கணக்கு வாத்தியார்கிட்ட கொண்டு போய் ஒப்படைச்சிட்டாரு. கணக்கு வாத்தியார் கணக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு எல்லா பிள்ளைகளும் கணக்கு போடுறாங்களான்னு வந்து பார்த்தாரு. எல்லாரும் கணக்கு போட்டாங்க. பாரதி மட்டும் கவிதை கிறுக்கிட்டு இருந்தா. கணக்கு அது பிணக்கு அது எனக்கு ஆமணக்குன்னு எழுதிட்டு உட்காந்துட்டு இருந்தா. அந்த கணித ஆசிரியர் பார்த்தாரு, உனக்கு கணக்கு வராது, ஆனால் எதுகை மோனையோடு கவிதை வருகிறதுன்னு சொல்லி தமிழாசிரியரிடம் கொண்டு போய் ஒப்படைத்தார். இந்த தேசம் மகாகவி, தேசிய கவி என்ற அந்த பாரதியை அடையாளம் கண்டது என்று சொன்னால் வகுப்பறைக்குள்ள அவ்வளவு ஒரு ஆற்றல் இருக்குதுங்க. இவ்வளவு ஏன் இங்க பேசுற இந்த சாந்தாமணியே வகுப்பறை மாணவிதான். நான் 9வது படிக்கும்போது எங்க சமூகத்துல பெண் பிள்ளைகளெல்லாம் பெரிய மனுஷி ஆயிட்டா பள்ளிக்கூடம் அனுப்ப மாட்டாங்க. வீட்டிலேயே வச்சிருந்து எங்கேயோ தெக்க வடக்க பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. நான் 9வது படிக்கையில் பெரிய மனுஷி ஆயிட்டேன். எங்க அம்மா உறுதியா சொல்லிட்டாங்க, அவ படிக்கக்கூடாது, போது இதோட நிறுத்துங்க அப்படின்னு எங்க அம்மா. எங்க அப்பா சொல்றாரு, இல்லை இல்லை அவ படிக்கிட்டு, அவ ஒருத்தியாவது படிக்கிட்டு அப்படின்னு எங்க அப்பா சொல்றாரு. இப்ப 2 பேருக்கு இடையில ஒரு பட்டிமன்றம், என் படிப்பு தொடரலாமா வேண்டாமான்னு. ஒரு வருஷம் வீட்டுக்குள்ள பட்டிமன்றம் நடத்துனாங்க. இப்ப தெரியுதா நான் ஏன் பட்டிமன்ற பேச்சாளராக வந்தேன்னு? ஒரு வருஷம் வீட்டுக்குள்ள எங்க அப்பா ஜெயிச்சிட்டாரு. இப்ப எனக்கு மறுபடி படிப்பு தொடருது. எங்க அம்மா என்ன கேட்குது, எங்க போனாலும் சட்டிவான கழுவுறது தானுங்க வேலை, அவளுக்கு எதுக்குங்க படிப்பு, வேண்டாங்க வேண்டாங்க அப்படின்னு எங்க அம்மா. எப்படியோ ஒரு வகையில் எங்க அப்பா ஜெயிச்சிட்டாரு. இப்போ 9ஆம் வகுப்பு என் படிப்பு தொடருது. 8வது முடிச்சு 9வதுக்குள்ள வந்த, திரும்ப போக முடியல, ஒரு வருஷம் பிரேக், திரும்ப 9ஆம் வகுப்புக்குள்ளேயே போறேன். 8வது படிக்கிற பிள்ளைகள்லாம் வந்து என்னை அக்கா அக்கான்னு கூப்பிடு. அவமானமாகத்தான் இருக்கு, இருந்தாலும் சகிச்சுக்கிட்டேன்னா எங்கள் அப்பா வெற்றி அடைஞ்சிருக்காருல்ல, அவருக்காகவாது படிக்கணும்னு இப்போ 9ஆம் வகுப்பு தொடருது. எங்க பள்ளிக்கூடத்துல ஒரு போட்டி, அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி விழா பேச்சு போட்டி அனைத்து பள்ளி மாணவர்களுக்கு நடத்துறாங்க. இப்ப எங்க தலைமை ஆசிரியர் சொல்றாரு, நம்ம பள்ளி சார்பிலையும் ஒருத்தி பேசுவேன், ஏன்னா பெண்கள் படிக்கிற பள்ளிக்கூடம், ஒரு மாணவியை பேச வையுங்கன்னு. எங்க ஆசிரியர் யோசிக்கவே இல்லை, சாந்தாமணின்னு என் பேரை கொடுத்துட்டாங்க. எனக்கு முன்ன பின்ன பேசி பழக்கமே கிடையாது. ஏன்னா எங்க அப்பா ஏழை விவசாயி, அவங்க படிப்பறிவு இல்லாதவங்க, முன்பின் பேச்சாளர்கள் எங்க வம்சத்திலேயே கிடையாது. நான் சொல்ற டீச்சர் எனக்கு பேசி பழக்கம் இல்லை டீச்சர். எங்க டீச்சர் சொல்றாங்க, ஏய் அங்க உட்காந்துட்டு பேசுறீங்களடி, அதை இங்க வந்து பேசுடிங்கிறாங்க. அங்க உட்காந்துட்டு பேசுறது ஈஸி, இங்க வந்து பேசுறது எவ்வளவு கஷ்டம் தெரியுங்களா? இப்போ நிலைமை மாறி போச்சு. இங்க நின்று பேசுறது ஈஸி, உட்கார்ந்து கேட்கறது கஷ்டம். இதுக்கெல்லாம் கைதட்டுங்க. ஆனா அந்த கஷ்டமான வேலையை நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனாலும் இந்த கஷ்டத்துல ஏதாவது ஒரு இஷ்டம் இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையோடு நான் பேசுறேன். அங்க உட்கார்ந்துட்டு பேசுறீங்களடி, அதை இங்க வந்து பேசுன்ட்டாங்க. நான் எப்படியெல்லாம் தப்பிக்கிறதுன்னு பாக்குறேன். டீச்சர் எழுதி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைங்க டீச்சர் எங்க வீட்டுல. அன்னைக்கெல்லாம் இன்னைக்கெல்லாம் கூகுள் போய் ஒரு தலைப்பை போட்டோம்னா என்ன வேணும் அத்தனை செய்தியும் கூகுள் இன்னைக்கு எடுத்துக்கலாம். உங்க பிள்ளைகளுக்கும் கூட அவங்க சொன்னாங்கல்ல, QR கோடு இது வச்சு நாங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அதை திரும்பி பார்க்குற ஒரு வசதியை ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருக்குறோம். நீங்கள் உங்களுக்கு ஆண்டறிக்கை வாசிக்கும் போது முதல்வர் அவர்கள் சொன்னாங்க, நீங்க எல்லாரும் கேட்டீங்க, இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துடுது. பாரதியும் கூட கனவு கண்டா, காசிநகர் புலவர் பேசும் முறைதான் காஞ்சியில் கேட்பதற்கோர் கருவி செய்வோம் சொன்னா. இன்னைக்கு கருவி இல்லை, பார்க்கறக்குமே நம்ம டெக்னாலஜி வளர்ந்துடுது. அன்னைக்கு அந்த வசதி இல்லை. என் வீட்டுக்காரரும் கூட எனக்கு கூகுள்னு தாங்க பேர் வச்சுக்கிறாரு. ஏன் வச்சிருக்காரு தெரியுமா? இப்போ நான் இப்படி மேடைக்கு வந்துடுறேன், ரெண்டு பிள்ளைகளை அவர் கையில தான் ஒப்படைச்சிட்டு வருவேன். சரி நல்லா பார்த்துக்கிறாரான்னு இங்கே இருந்துட்டு ஒரு ஃபோன் அடிப்பேன். சொல்லுமாம்பார், எங்கே இருக்கீங்க? வீட்டில் தாம்மா இருக்க. எங்கே நம்ம வீட்டு மிக்சியை போடுங்க, போடுவார். அது டர்ருன்னு ஓடு. நான் முடிவு பண்ணுவது நம்ம வீட்டு மிக்சி தான், மனுஷன் வீட்டில் தான் இருக்காருன்னு. ஒரு நாள் நிகழ்ச்சி கேன்சலுங்க, நேரத்திலேயே வீட்டுக்கு போகிறேன், அவரைக்கான புள்ள மட்டும்தான் இருக்கா. நான் எங்கங்க ஒப்பான்னு கேட்டேன். அட போம்மா, நீ பேசுற பேசுறன்னு பேக்க தூக்கிட்டு நீ ஒரு பக்கம் போ. நீ போன பிறகு அப்பா கட்டப்பை எடுக்கிறாரு, அதுல மிக்சியை தூக்கி வைக்கிறாரு, அவர் ஒரு பக்கம் போறாருன்னுச்சு. இன்னைக்கு போக முடியுமா? இங்க இருந்துட்டே ஆட்கள் எங்க இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு தொழில்நுட்பம் வளர்ந்து இருக்குது. அன்னைக்கு அந்த வசதி இல்லை. டீச்சர் டீச்சர் எழுதி கொடுக்கறக்கு ஆள் இல்லை டீச்சர். உடனே எங்க டீச்சர், ஏண்டி கவலைப்படுற, நான் எழுதி தர்றேன். சரி ஏதோ ஒரு பக்கம் எழுதி கொடுப்பாங்கன்னு பார்த்தா 7 பக்கம் எழுதி கொடுக்குறாங்க. 7 பக்கம். ஸ்கூல்லையே நான் தான் அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்டு. அதுக்கு நம்பிக்கை இல்லையா? இந்த மூஞ்சியா, இதெல்லாம் அவுட்ஸ்டாண்டிங் அப்படிதான் நினைக்கிறீங்க. எப்படி அவுட்ஸ்டாண்டிங் தெரியுமா? மேக்ஸ் சுட்டு போட்டாலும் கணக்கு வராது, பாரதி மாதிரி. கணக்கு டீச்சர் பார்ப்பாங்க, ஹோம்ஒர்க் போட்டு வந்தையாடி? இல்லைங்க டீச்சர். கெட் அவுட், போய் அவுட்டில் நின்றுவேன். ஆங்கிலம் சுட்டு போட்டாலும் வராது ஆங்கிலம். ஆங்கில டீச்சர் கேட்பாங்க, ஹோம்ஒர்க் செஞ்சுட்டு வந்தையாடி? சொல்லித்தரக்கு ஆள் இல்லை டீச்சர். Get out. ஆக அப்படி அவுட்டில் நிற்கிற கேஸ் நான். ஒரு பக்கம் படிக்க முடியாமலே வெளியில போய் நிற்கிறேன். 7 பக்கத்தை எப்படி மனப்பாடம் பண்றது? எங்க அப்பாட்ட வந்து சொல்ற, அப்பா அப்பா எனக்கு பயமா இருக்குதுங்கப்பா, 7 பக்கம் எழுதி கொடுத்துருக்காங்க. எங்க அப்பா சொல்றாரு, கண்ணு இது மான பிரச்சனை கண்ணு, ஏதோ இந்தியா பாகிஸ்தான் பார்டர் பிரச்சனை மாதிரி இது மான பிரச்சனை கண்ணு, எப்படியாவது படிச்சு மனப்பாடம் பண்ணுங்குது எங்கப்பா. இன்னைக்கு மின்சார விளக்கு வியப்பா இருக்குது பார்க்கறக்கு. அன்னைக்கெல்லாம் மின்சாரம் இல்லாத காலம்ங்க, நானெல்லாம் படித்த காலம். எப்படி தெரியுமா? குடிசை வீடு, பனோல குடிசை வீடு, மண்ணெண்ணெய் விளக்கு, அதுக்கு கண்ணாடி கூட கிடையாது. சீலையில தான் திரி போட்டு அது எரியும், புகைய கக்கு. படிச்சோம்னா கண்ணெல்லாம் எரியும். அதுல உட்கார்ந்து 7 பக்கத்தை மனப்பாடம் பண்ணிட்டேன். போட்டி நடக்கிற நாள் எல்லா பள்ளிக்கூடத்திலிருந்தும் ஆம்பளை பசங்களா வர்றாங்க.
விரல் விட்டு என்ற மாதிரி மூணே மூணு பெண் பிள்ளை, நான் உட்பட. சரி, வந்து பேசுகிற பசங்க தான் எப்படி பேசுகிறாங்கன்னா அப்படியே அவங்களோட பாடி லாங்குவேஜ் பயமாக இருக்குது. கையை அப்படி ஆட்டுறாங்க, இப்படி ஆட்டுறாங்க, பார்க்கறக்கே பயமாக இருக்குது. திரும்ப ஓடுறேன் எங்கள் டீச்சர்கிட்ட, டீச்சர் டீச்சர் இப்போவாது என்னை விட்டுருங்க டீச்சர், எனக்கு பயமாக இருக்குது டீச்சர். எங்கள் டீச்சர் சொன்னாங்க, ஏய் ஓடி போய் பேசு, பேசுறது பெருசு இல்லடி, பரிசு வாங்குங்கிறாங்க. இங்கே என்னால் பேசவே முடியல, பரிசு எப்படி வாங்குறது? அப்படி பரிசு வாங்கலினா பெரம்படிங்கிறாங்க, அடிப்பாங்க. அன்னைக்கெல்லாம் நாங்கள் அடிபட்டோம், எவ்வளவு அடி வாங்கியிருக்கிறோம். ஆனால் வீட்டில் வந்து சொல்லவே மாட்டோம். ஏன் தெரியுமா? வீட்டில் சொன்னால் வீட்லையும் போட்டு மொத்துவாங்க, வாத்தியாருக்கே கோபம் வர வச்சியா அப்படின்னு இவங்களும் மொத்துவாங்க. இந்த வம்பே வேண்டான்னு வீட்டில் வந்து நாங்கள் சொல்லவே மாட்டோம். ஆனால் இன்னைக்கு ஒரு நூற்றாண்டுக்குள்ள எவ்வளவு ஒரு மாற்றம் பார்த்தீங்கல்ல. அன்னைக்கு பெரம்படி வாங்கினோம், ஆனால் இன்னைக்கு முறைச்சு பார்த்தாலே 3 மாதம் ஜெயிலில் போடுறதுக்கு ரெடியாக உட்காந்துருக்கீங்க. அது என் மாணவனெல்லாம் தினம் எனக்கு சவால், மவளை அடி அடி மவளை அடி. ஏன் அடிச்சா நான் 6 மாதம் கம்பி எண்ணுவேங்கிறத அவன் எண்ணிட்டு உட்கார்ந்துருக்கிறா தினம். ஒரு கால மாற்றம் ஒரு நூற்றாண்டுக்குள்ள பாருங்க. எங்க டீச்சர் சொல்றாங்க, பெரம்படிடி போய் பரிசு வாங்குங்கிறாங்க. சாந்தாமணின்னு கூப்பிட்டு விட்டாங்க. இப்படி மேடைக்கு முன்னால வந்து நின்னா கூட்டத்தை பார்த்தது எனக்கு பயமாயிடுச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல. கண்ணை மூடிட்டு எதெல்லாம் மனப்பாடம் பண்ணணும் அதையெல்லாம் கட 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 கடன்னு சொல்லிட்டு வந்தேன். அப்படி சொல்லிட்டு வரும் பொழுது இப்படியெல்லாம் நமக்காக அரும்பாடுபட்டு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த காந்தியடிகளை கோட்சோ என்பவன் சுட்டு கொன்றான்னு சொல்லும் போது கண்ணை முழிச்சிட்டேன். அந்த கார்னர்ல எங்க டீச்சர் பெரம்போட நிக்கிறாங்க. பார்த்ததே சப்த நாடி நின்று போச்சு. காத்து தான் வந்தது, பேச்சு வரல. என்ன செய்யறதுன்னு தெரியல. மேடையிலேயே அழுக ஆரம்பிச்சிட்டேன். அந்த நடுவர்கள் பார்த்தாங்க, சரிம்மா சரிம்மா வா வா வந்து உட்காரு. உட்கார்ந்துட்டேன். ஒரு முடிவு பண்ணிட்டேன், பரிசு கிடையாது, ஆனா பெரம்படி உண்டு. அதுக்கெல்லாம் அன்னைக்கு நாங்கள் எங்களை தயார் பண்ணிக்குவோம். எப்படி தெரியுமா? இன்னைக்கெல்லாம் பார்க்குற நான் கல்லூரி பேராசிரியர், என் மாணவி தலையில ஒரு சொட்டு எண்ணெய் வச்சு நான் பார்க்கல, ஃப்ரீ ஹேர். நான் கேட்பேன், ஏன் கண்ணு இதுக்கு ஒரு கிளிப்பு போட்டு வரலன்னு. அவ சொல்லுவா, மேடம் நீங்க என்ன சொல்றீங்க, தினம் லேட்டா வந்தா பின்னுவேன் பின்னுவேங்கிறீங்கள, பின்னுங்க மேடம்னு திரும்பி நிற்கிறா. இன்னைக்கு தலையில ஒரு சொட்டு எண்ணெய் கிடையாது. அன்னைக்கு நாங்கள்லாம் எப்படி தெரியுமா, மாரியாத்தாளுக்கு எண்ணெய் காப்பு எடுக்கிற மாதிரி தலைக்கு எண்ணெய் எப்பீட்டு வந்துருவோம். எதுக்கு? நல்லா கையில தேய்ச்சிட்டு உட்காந்துக்குவோம். பெரம்பு படு, ஆனா படாது.
வலிக்கும், ஆனால் வலிக்காது. இதெல்லாம் எங்களோட டெக்னிக்கு. வந்து கீழே உட்காந்துட்டு நல்லா எண்ணெயை தேய்ச்சிட்டு பத்துல பக்கத்தில் இருக்கிற தலையிலையும் போட்டு நல்லா தேய் தேய்ன்னு தேய்ச்சிட்டு பெரம்படி வாங்குறதுக்கு ரெடியாக உட்காந்துட்டேன். இப்போ பரிசு அறிவிக்கிறாங்க. மூன்றாம் பரிசு ஒரு மாணவன், இரண்டாம் பரிசு ஒரு மாணவன், முதல் பரிசு சாந்தாமணி. அப்பா புரிஞ்சிட்டீங்க, புரிஞ்சிட்டீங்க, கைதட்டிட்டீங்க, நம்பிட்டீங்கல்ல? ஆனால் நான் நம்பல. பேச்சத்தான் நம்ம நிறைவு செய்யலையே, நமக்கு எப்படி அவங்க பரிசு கொடுத்தாங்கன்னு. அப்ப அந்த நடுவர்களா இருந்தவங்க சொல்லுவாங்க வந்து, ஏன் முதல் பரிசு இவங்க வாங்கினாங்க, ரெண்டாம் பரிசு ஏன் பரிசு போச்சு, ஒரு கால் மார்க் அரை மார்க்கு இந்த வித்தியாசத்தில் தான் பரிசு போச்சு, இதை நீங்கள் தோல்வி நினைக்க வேண்டாம், இதனுடைய வெற்றியின் முதல் படின்னு நினச்சிக்குங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. இப்போ அந்த நடுவர் சொன்னார், இங்கு வந்து பேசிய அத்துணை பேரும் மிக அழகாக பேசினாங்க. நாங்கள் சாந்தாமணிக்கு முதல் பரிசு கொடுத்துருக்குறோம். ஏன் கொடுத்தோம் தெரியுமா? ஏன் இனி மேடையிலேயே பேசக்கூடாதுன்னா கொடுத்தாங்க. நடுவர்கள் சொன்னாங்க பாருங்க, இங்க வந்து பேசிய அத்துணை பேருமே அறிவு பூர்வமாக பேசினார்கள், சாந்தாமணி மட்டும்தான் உணர்ச்சி பூர்வமாக பேசினார்கள். காந்தியடிகளை கோட்சோ என்பவன் சுட்டு கொன்றான் என்று சொல்லும் பொழுது தாங்க முடியாமல் தேம்பி தேம்பி அழுதார்கள்னு. நான் அதுக்கு அழுத, அடுத்த வார்த்தை வரலைன்னு அழுத, ஏதோ நான் அதுக்கு தான் அழுகிறேன்னு அவங்க பரிசை கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் பெருசு இல்லைங்க. எங்க ஆசிரியர்கள் சொன்னாங்க பாருங்க, ஏ இந்த பரிசு எப்படி வந்ததோ அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதீடி, உனக்குள்ள ஒரு திறமை இருக்குது, மேடை ஆளுமை இருக்குது, இதை சரியா பயன்படுத்திட்டினா எதிர்காலத்தில் சிறந்த பேச்சாளராக வருவேன்னு சொல்லி அன்னைக்கு என்னுடைய ஆசிரியர் போட்ட பிச்சை தான் இன்னைக்கு 3000 மேடைகளை கடந்து நான் பேசிக்கொண்டு வருகிறேன் என்று சொன்னால், நீங்கள் அந்த வகுப்பறையை அவ்வளவு சாதாரணமாக நினைத்துக்காதீங்க.
தெளிவில்லதனைத் தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பா டஞ்சு பவர் முயூவ விளக்க உரை. இழிவு தருவதாகிய குற்றத்திற்கு அஞ்சுகின்றவர் இன்ன ஊதியம் பயிக்கும் என்னும் தெளிவு இல்லாத செயலைத் தொடங்க மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு அவமானம் என்னும் குற்றம் வரும் என்று பயப்படுபவர் நம்பிக்கை இல்லாத செயலைச் செய்யத் தொடங்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. களங்கத்துக்கு பயப்படக்கூடியவர்கள்தான் விளைவுகளை எண்ணி பார்த்து அந்த களங்கம் தரும் காரியத்தில் இறங்காமல் இருப்பார்கள். தெளிவில்லதனைத் தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பா டஞ்சு பவர் முயூவ விளக்க உரை. இழிவு தருவதாகிய குற்றத்திற்கு அஞ்சுகின்றவர் இன்ன ஊதியம் பயிக்கும் என்னும் தெளிவு இல்லாத செயலைத் தொடங்க மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு அவமானம் என்னும் குற்றம் வரும் என்று பயப்படுபவர் நம்பிக்கை இல்லாத செயலைச் செய்யத் தொடங்க மாட்டார்.
கலைஞர் விளக்க உரை. களங்கத்துக்கு பயப்படக்கூடியவர்கள்தான் விளைவுகளை எண்ணி பார்த்து அந்த களங்கம் தரும் காரியத்தில் இறங்காமல் இருப்பார்கள். தெளிவில் அதனைத் தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பா டஞ்சு பவர் முயூவ விளக்க உரை. இழிவு தருவதாகிய குற்றத்திற்கு அஞ்சுகின்றவர் இன்ன ஊதியம் பயிக்கும் என்னும் தெளிவு இல்லாத செயலை தொடங்க மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு அவமானம் என்னும் குற்றம் வரும் என்று பயப்படுபவர் நம்பிக்கை இல்லாத செயலைச் செய்யத் தொடங்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. களங்கத்துக்கு பயப்படக்கூடியவர்கள்தான் விளைவுகளை எண்ணி பார்த்து அந்த களங்கம் தரும் காரியத்தில் இறங்காமல் இருப்பார்கள். தெளிவில் அதனைத் தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பா டஞ்சு பவர் முயூவ விளக்க உரை. இழிவு தருவதாகிய குற்றத்திற்கு அஞ்சுகின்றவர் இன்ன ஊதியம் பயிக்கும் என்னும் தெளிவு இல்லாத செயலை தொடங்க மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு அவமானம் என்னும் குற்றம் வரும் என்று பயப்படுபவர் நம்பிக்கை இல்லாத செயலைச் செய்யத் தொடங்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. களங்கத்துக்கு பயப்படக்கூடியவர்கள்தான் விளைவுகளை எண்ணி பார்த்து அந்த களங்கம் தரும் காரியத்தில் இறங்காமல் இருப்பார்கள். தெளிவில் அதனைத் தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பா டஞ்சு பவர் முயூவ விளக்க உரை. இழிவு தருவதாகிய குற்றத்திற்கு அஞ்சுகின்றவர் இன்ன ஊதியம் பயிக்கும் என்னும் தெளிவு இல்லாத செயலை தொடங்க மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு அவமானம் என்னும் குற்றம் வரும் என்று பயப்படுபவர் நம்பிக்கை இல்லாத செயலைச் செய்யத் தொடங்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. களங்கத்துக்கு பயப்படக்கூடியவர்கள்தான் விளைவுகளை எண்ணி பார்த்து அந்த களங்கம் தரும் காரியத்தில் இறங்காமல் இருப்பார்கள். தெளிவில் அதனைத் தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பா டஞ்சு பவர் முயூவ விளக்க உரை. இழிவு தருவதாகிய குற்றத்திற்கு அஞ்சுகின்றவர் இன்ன ஊதியம் பயிக்கும் என்னும் தெளிவு இல்லாத செயலை தொடங்க மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு அவமானம் என்னும் குற்றம் வரும் என்று பயப்படுபவர் நம்பிக்கை இல்லாத செயலைச் செய்யத் தொடங்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. களங்கத்துக்கு பயப்படக்கூடியவர்கள்தான் விளைவுகளை எண்ணி பார்த்து அந்த களங்கம் தரும் காரியத்தில் இறங்காமல் இருப்பார்கள். தெளிவில் அதனைத் தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பா டஞ்சு பவர் முயூவ விளக்க உரை. இழிவு தருவதாகிய குற்றத்திற்கு அஞ்சுகின்றவர் இன்ன ஊதியம் பயிக்கும் என்னும் தெளிவு இல்லாத செயலை தொடங்க மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு அவமானம் என்னும் குற்றம் வரும் என்று பயப்படுபவர் நம்பிக்கை இல்லாத செயலைச் செய்யத் தொடங்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. களங்கத்துக்கு பயப்படக்கூடியவர்கள்தான் விளைவுகளை எண்ணி பார்த்து அந்த களங்கம் தரும் காரியத்தில் இறங்காமல் இருப்பார்கள். தெளிவில் அதனைத் தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பா டஞ்சு பவர் முயூவ விளக்க உரை. இழிவு தருவதாகிய குற்றத்திற்கு அஞ்சுகின்றவர் இன்ன ஊதியம் பயிக்கும் என்னும் தெளிவு இல்லாத செயலை தொடங்க மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு அவமானம் என்னும் குற்றம் வரும் என்று பயப்படுபவர் நம்பிக்கை இல்லாத செயலைச் செய்யத் தொடங்க மாட்டார்.
கலைஞர் விளக்க உரை. களங்கத்துக்கு பயப்படக்கூடியவர்கள்தான் விளைவுகளை எண்ணி பார்த்து அந்த களங்கம் தரும் காரியத்தில் இறங்காமல் இருப்பார்கள். தெளிவில்லதனைத் தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பா டஞ்சு பவர் முயூவ விளக்க உரை. இழிவு தருவதாகிய குற்றத்திற்கு அஞ்சுகின்றவர் இன்ன ஊதியம் பயிக்கும் என்னும் தெளிவு இல்லாத செயலை தொடங்க மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு அவமானம் என்னும் குற்றம் வரும் என்று பயப்படுபவர் நம்பிக்கை இல்லாத செயலைச் செய்யத் தொடங்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. களங்கத்துக்கு பயப்படக்கூடியவர்கள்தான் விளைவுகளை எண்ணி பார்த்து அந்த களங்கம் தரும் காரியத்தில் இறங்காமல் இருப்பார்கள். தெளிவில்லதனைத் தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பா டஞ்சு பவர் முயூவ விளக்க உரை. இழிவு தருவதாகிய குற்றத்திற்கு அஞ்சுகின்றவர் இன்ன ஊதியம் பயிக்கும் என்னும் தெளிவு இல்லாத செயலை தொடங்க மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு அவமானம் என்னும் குற்றம் வரும் என்று பயப்படுபவர் நம்பிக்கை இல்லாத செயலைச் செய்யத் தொடங்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. களங்கத்துக்கு பயப்படக்கூடியவர்கள்தான் விளைவுகளை எண்ணி பார்த்து அந்த களங்கம் தரும் காரியத்தில் இறங்காமல் இருப்பார்கள்.